ஹalleluya. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். செப்பனியா மூன்று இருபது. Amen. What a lovely promise on this day. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறாரு, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று. நீங்கள் நினைச்சிருக்கலாம், நான் எங்கேயோ ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய உழைப்பு, என்னுடைய கடினமான வாழ்க்கை இப்படியே போய் கொண்டிருக்கிறதே என்று. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் அற்புதமான வண்டர்ஃபுல் ப்ராமிஸ் என்ன சொல்றாருன்னா, கீர்த்தி, சாமுவேலுடைய கீர்த்தி தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் அறியப்பட்டிருந்ததா. அவர் யாருன்றத தான் முதல் பெயெர்செபா ஊர் வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தான். It's because அவருடைய அம்மா அவரை கடவுளுக்காக ஒப்பு கொடுத்தாங்க. அது மாத்திரம் இல்ல, சாமுவேல் கர்த்தருக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு மகனாய் இருந்ததுனால கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சாமுவேலுக்கு கொடுத்தார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவருக்கு கீழ்ப்படிவோமா? அமேன். ஹalleluya. God bless.